ஆண்டவர் ஜெயம் கொடுத்து கொண்டிருக்கிறார். கள்ள ஆராதனைகள் முடக்கப்பட போகிறது. நல்ல ஆராதனை நடத்துகிற ஊழியங்கள் வளர போகிறது. நல்ல ஆராதனை செய்கிற ஊழியர்களை கர்த்தர் மேன்மைப்படுத்த போகிறார். ஆனா கள்ள ஆராதனை பணத்துக்காக, புகழுக்காக பிசாசால பயன்படுத்தப்படுகிறவர்கள் முடக்கப்பட போகிறார்கள் இயேசுவின் நாமத்தினாலே. நல்லா அறிந்து கொள்ளுங்க. கள்ள ஆராதனைன்னு சொல்லும் போது நல்ல ஆராதனையும் இருக்கிறாரு. கள்ள ஆராதனை செய்கிறவங்கன்னு சொல்லும் போது நல்ல ஆராதனை நடத்துகிற நல்ல ஊழியர்களும் இருக்கிறார்கள். நம்ம ஆராதனை நடத்துகிற எல்லாருமே கள்ளர்கள் அல்ல. நல்ல ஆராதனை நடத்தி நம்மளை தெய்வீகத்துக்குள்ள நடத்துகிற நல்ல ஆராதனை வீரர்கள், பாஸ்டர்மார்கள், ஊழியர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவங்களுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆனா பணத்துக்காக, புகழுக்காக, சீடி வியாபாரத்துக்காக ஜனங்களை தவறாய் ஆராதனைக்குள்ள கொண்டு போகிற பொல்லாத அந்த சாத்தானுடைய கிரியைகள் தான் முடக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்டவங்களை தேவன் இந்த வருஷத்தில் அடையாளம் காட்டி விடுவார். அவைகள் அவர்கள் முடக்கப்பட்டு விடுவார்கள் இயேசுவின் நாமத்தினாலே. பொய் சொல்லுவாங்க பணத்துக்காக. அது பொய்யின் ஆவியுடைய பிசாசனுடைய நாள் வஞ்சிக்கப்பட்டவங்க. அதுல அறிந்து கொள்ளலாம், இவங்க நல்ல ஆராதனை நடத்துறவங்களா கள்ள ஆராதனை நடத்துறவங்களா. நீ ஆராதனை நடத்த எல்லாருமே தப்பா நினைச்சிடாருங்க. நல்ல தியாகத்தோட ஜெபம் பண்ணி நல்ல கர்த்தர் மேல அன்புல நம்ம நல்ல ஆராதனையில நடத்துகிறவங்க பலர் இருக்கிறாங்க. அவங்களுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்க மத்தியில சில கள்ளர்களை சாத்தான் கொண்டு வந்துடுறான். பேருக்காக, புகழுக்காக, வியாபாரத்துக்காக, சீடு வியாபாரத்துக்காக அவங்க அதை வைத்து ஜனங்களை பிரியப்படுத்த, ஆண்டவரை பிரியப்படுத்த இல்ல, ஜனங்களை பிரியப்படுத்தி ஏமாற்றி அதான் வஞ்சிக்கிற ஆவி. அதைத்தான் நம்ம முடக்கி கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. ரெண்டாவது கள்ள உபதேசம், நூதன உபதேசம், தவறான உபதேசம், பைபிள் வசனத்துக்கு தப்பான விளக்கம் கொடுத்து உனக்கு சாவே கிடையாது, உனக்கு வியாதியே கிடையாது, உனக்கு விபத்தே கிடையாது, விசுவாசின்னா இதெல்லாம் வரக்கூடாது, இந்த மாதிரி உபதேசங்கள். அதனால உனக்கு கஷ்டமே கிடையாது, இயேசு சிலுவையில பாடுபட்டார், உனக்கு பாடுகளே கிடையாது, இது மாதிரி. இயேசு அப்படி வாக்கு கொடுக்கல. இயேசு சொன்னா உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் இயேசு அப்படி வெளிப்படையா சொல்லி இருக்கிறாரு. இவங்க சொல்றாங்க இயேசு சிலுவையில பாடுபட்டதுனால உங்களுக்கு பாடுகளே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய பொல்லாத உபதேசங்கள், தவறான உபதேசம். அப்ப ஆதித்திருச்சபையில விசுவாசிகள் கர்த்தருக்காக எல்லாத்தையும் வித்து கொடுத்து ஆண்டவர் மேல அவ்வளவு அன்பு வச்சாங்க. சிதறடிக்கப்பட்டாங்க, எல்லாத்தையும் இழந்து ஒண்ணு இல்லாம தெருக்களை போறாங்க. அவங்க சந்தோஷமா சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். பாடுகள் மத்தியில கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருந்தாங்க. அதுதான் போதனை. பாடுகளுக்கு மத்தியிலும் ஒரு சந்தோஷம், பாடுகளுக்கு மத்தியில ஒரு மகிழ்ச்சி, அதுதான் இயேசு கொடுப்பாரு. பாடே கிடையாது, உபத்திர, அது சாத்தான். பாடே கிடையாது, உபத்திரமே கிடையாது. பணம் ஒண்ணு நல்லா தூங்கு, தூங்கிட்டு தூங்கிட்டு ஏதாவது பிரசங்கம் பண்ணு, எல்லாம் ஜனங்க காணி கொடுப்பாங்க. ஜனங்களை ஏமாத்திட்டு காணிக்கை வாங்கிட்டு சுவிசேஷம் அறிவிப்பாங்களா? அறிவிக்க மாட்டாங்க. எங்கேயாவது இயேசுவை பத்தி தெரியாதவங்களுக்கு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. நீங்க நல்லா அந்த ஊழியங்களை நல்லா கவனிக்கணும், சரியா கவனிக்கணும். அதன் மூலமா சுவிசேஷம் அறிவிக்கப்படுதா, புறஜாதியார் ரட்சிக்கப்படுறாங்களா, ஆண்டவருடைய நாம மகிமைப்படுதா, இதெல்லாம் கவனிக்கணும். கள்ள உபதேசத்துல உள்ளவங்க தங்களை பெருமைப்படுத்தி தங்க காரியங்களை அவங்க காரியங்களை செய்து கொள்வாங்க. சென்னையில வந்து ஒரு நூதனமான உபதேசம், அந்த நான் வந்து டீச்சர், நூதனமான உபதேசம், தீர்க்கதரிசி, நான் ஜெபிச்ச அவங்களுடைய பர்சில் பணம் வந்துடும், நான் ஜெபிச்ச அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல பணம் வந்துடும். அது ஒரு நூதனமான உபதேசம். அதனால பேங்க் புக்கெல்லாம் கொண்டு வாங்க. ஆனா அதுல நீங்க வரணுமா, நான் கான் அந்த அதுல கான்ஃபரன்ஸ்ல பங்கு பெறணும்னா ஐநூறு ரூபா கொடுத்து பதிவு பண்ணணும். ஏன்னா எங்களுக்கு நிறைய செலவு இருக்குது. ஏன் அடுத்தவங்க பேங்க் அக்கௌண்ட்ல பணம் கொண்டு வர்ற ஆளு, பாக்கெட்ல பர்சில் பணம் கொண்டு வர்ற ஆளு, இந்த ஐநூறு ரூபா எதுக்கு மக்கள்கிட்ட பிரிக்கணும்? அவரு தான் ஜெபம் பண்ணி அவர் அக்கௌண்ட்ல லட்சக்கணக்கா வர வச்சுட்டு கான்ஃபரன்ஸ் நடத்த வேண்டியதானே. மக்களை ஏமாத்துறது, மக்களை ஏமாந்து போய் அதுக்கு டிக்கெட்டு ஐநூறு ரூபா கொடுத்து வாங்கிட்டு முதல் நாளா போய் நிக்கிறாரு. உங்களை ஏமாத்த படிச்சுட்டாங்க ஊழியக்காரங்க, தப்பான ஊழியக்காரங்க, நல்ல ஊழியக்காரங்க கிடையாது. நல்ல ஊழியர்கள், நல்ல போதகர்கள் இருக்கிறாங்க நமக்கு. அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கு நடுவில் ஒரு சில கள்ளர்கள், ஒரு சில கள்ளர்களை சாத்தான் கொண்டு வர்றான். சாத்தான் அவங்களை எழுப்பி கள்ள உபதேசத்தை கொண்டு போய் மக்களை ஏமாத்திரு. அப்ப அவங்க வந்து ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறதை விட்டுட்டு பணத்துக்காக ஜெபிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆத்தும ஆதாயம் பண்றதை விட்டுட்டு நல்லா தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அதனால ஜெபம் தேவையில்லை, உபவாசம் தேவையில்லை, அதெல்லாம் இயேசு சிலுவையில முடிச்சிட்டார், நம்ம ஒண்ணுமே செய்ய வேண்டியதில்லை, நல்லா தூங்க வேண்டியதுதான். இந்த மாதிரி உபதேசத்தை சில வசனத்தை வச்சு சொல்லி சபையை பாழாக்குகிற பொல்லாத உபதேசத்தை கொண்டு வருகிற கள்ள போதகர்கள், இனி அவங்க வாயெல்லாம் அடைக்கப்பட வேண்டும், அவர்களெல்லாம் முடக்கப்பட வேண்டும். அவங்களுக்கு பின்னால் இருப்பது ஒரு வஞ்சிக்கிற ஆவி.
அந்த ஆவி எதிர்க்கணும். எல்லாம் வலதுகரம் உயர்த்தி, கள்ள உபதேசத்தின் ஆவியை நாங்கள் எதிர்க்கிறோம். சபையை பாழாக்குகிற, சபைக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற கள்ள உபதேசத்தின் ஆவிகள், தவறான உபதேசத்தை கொண்டு வருகிற ஆவிகள், இயேசுவின் நாமத்தில் அவைகளை எதிர்க்கிறோம். எதிர்த்து ஜெபிங்க, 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 ஜெபிங்க. ஒரு ரெண்டு நிமிடம் யுத்தம் பண்ணுங்க, யுத்தம் பண்ணுங்க, விடக்கூடாது.